வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவது விமான சேவைகள் பற்றிய விசேட தகவல் ஒன்றை பார்ப்போம். குறிப்பாக சென்னை விமான நிலையம் மீண்டும் ரத்து செய்யப்படுகின்றது தொடர்பான விசேட செய்தி ஒன்றையும் பார்த்து விடுவோம். சென்னை விமான நிலையத்தில் விமானங்கள் ரத்து. பலத்த காற்று மழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இன்றும் பதிமூன்று விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சென்னை விமான நிலைய ஊடக செய்தியாளர் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்வதனால் சில விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் புறப்பட வேண்டிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனால் பயணிகள் கடும் சிரமத்துக்கு இலக்காகி வருகின்றனர். ஆகவே இன்றும் நாளையும் விமான சேவைகள் புக்கிங் செய்திருப்பவர்கள் டிராவல்ஸ் ஏஜென்சிகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி மேலும் விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பாக சென்னை விமான நிலையம் பற்றிய செய்திகளை அறிந்து கொள்வதற்கு அவர்களுடைய வலைத்தள முகவரியையும் நாடுங்கள். மக்காவின் முஹர்ரா நகரில் மெட்ரோ ரயில் விடுத்திருக்கும் ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதற்கான பணிகளை பிரிட்டனைச் சேர்ந்த நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்துக்கு எட்டு பில்லியன் டாலர் அளவில் தோராயமாக செலவாகும் என்று கணிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ரியாத்தில் மெட்ரோ ரயில் ஓட துவங்கியதில் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் பினாமி பரிவர்த்தனைகள் தொடர்பாக நூற்றி பதினைந்து வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. சவுதி அரேபியா குடிமக்கள் நடத்திய நூற்றி பதினைந்து மோசடி பரிவர்த்தனைகள் பினாமி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இது எண்ணிக்கையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் விசாரணைகள் நடத்தப்பட்டதாகவும் பினாமி வணிக வர்த்தக அமைப்புக்கு எதிர்ப்பு திட்ட அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த நவம்பரில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பண முதலீடுகள் செய்யப்பட்டதாகவும் இவற்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட விசேட விசாரணையின் அடிப்படையில் இவை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட நூற்றி பதினைந்து வழக்குகள் கண்டறியப்பட்டதாகவும் மீறுபவர்கள் பிடிபட்ட நபர்களின் விரிவான விசாரணைக்காக நீதிமன்றத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். பினாமி பரிவர்த்தனைகளில் ஈடுபட்டவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படும். சவுதி அரேபியாவில் பண்ணையில் உயிரிழந்த அனில் நடராஜனின் உடல் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியாவின் மத்திய மாகாணம் பகுதியில் வேலையாற்றி வந்த நடராஜன் அவர்கள் ரஃபாயா யம்ஸில் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார்.
இவருடைய வயது ஐம்பத்தி ஏழு என்றும் அறிய முடிகின்றது. ரியாத்திலிருந்து ஐநூறு கிலோமீட்டர் ஐநூறு ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ரஃபாயா யம்ஸில் உள்ள ஒரு பண்ணையில் பணியாற்றி கொண்டிருந்த நேரத்தில் இவர் திடீரென மயக்கமுற்று கீழே விழுந்திருக்கின்றார். இதே நேரத்தில் இவருடைய பாஸ்போர்ட் இகாமா காலவழி காலாவதியாகி இருக்கிறது. பல்வேறு சட்ட போட்டு போராட்டங்களின் பிறகு நாட்டுக்கு கொண்டு வர ஆவணங்கள் சரி செய்யப்பட்டு தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது இவருடைய உடல். இதற்காக அரும்பாடுபட்டவர்கள் இந்திய தூதரகம் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் கலாச்சார மையத்தினர் அனைவருக்கும் குடும்பத்தினர் நன்றிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இன்று காலை ஏர் இந்திய விமானத்தில் இவருடைய சடலம் நாட்டுக்கு எடுத்து வரப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. ஓமானின் சாலை விபத்தில் இந்தியாவைச் சேர்ந்த பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஓமானில் ஏற்பட்ட வாகன விபத்தில் உயிரிழந்த சுனிதா, வயது நாற்பத்தி நான்கு. கடந்த தினம் இடம்பெற்ற வாகன விபத்தில் உயிரிழந்திருப்பதாக அறிய முடிகின்றது. இவர் ஓமானில் பணியாற்றி கொண்டிருந்த நேரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அடுத்தடுத்து இரண்டு புத்தகங்கள் மதீனா ரவுலாவில் வெளியிடப்பட்டது. ஒன்றரை ஆண்டுகள் காத்திருந்தேன். இதற்காக முதல் புத்தகம் ஐந்து ரூபாவில் சொர்க்கம் என்றும் இஸ்லாம் பற்றி இறுதி தூதுவர் நபிகளார் பற்றியும் அறியாதவர்களுக்கு ஐந்து ரூபாய் விலை நிர்ணயம் செய்தேன். அதனால் இப்பெயர் வைத்தேன். கடந்த உம்ராவில் மஸ்ஜிதுல் நபவியில் வைத்து என்னை போல் இஸ்லாம் கிடைக்க வேண்டிய எத்தனையோ உள்ளங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்ப்பதாகவும் எழுதிய புத்தகம் தெளிவூட்டலை வழங்குகின்றது. ஜித்தாவிலிருந்து ரியாத்துக்கு சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் தமது விமான சேவைகளை தொடங்க இருக்கின்றனர். குறிப்பாக ஓடுபாதைகள் திறக்க இன்னும் ஒரு வாரம் இருக்கின்றது. பெரும்பாலும் டிசம்பர் பதினேழாம் தேதி திறக்கப்படும். சவுதி அரேபியாவில் இந்தியருக்கு தூக்கு தண்டனை போதைப் பொருளால் வந்த வினை. இந்தியாவைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளைஞர் போதைப்பொருள் கடத்திய வழக்கில் தூக்கு தண்டனை விதித்து சவுதி அரேபியா நீதிமன்றம் உத்தரவு. உத்தரப்பிரதேச மாநிலம் மீராட் அருகே இருக்கும் ரசாட்டி கிராமத்தினைச் சேர்ந்த முகமது ஜெயித் சவுதி அரேபியாவில் டிரைவர் வேலைக்கு சென்றுள்ளார். அங்கு அவர் போலீஸ் அதிகாரி வீட்டில் டிரைவராக பணியாற்றியும் இருந்திருக்கின்றார். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் முகமது ஜெயத் கார் ஓட்டி சென்றுள்ளார். அப்போது அவரது காரில் போதைப்பொருள் இருப்பது கண்டறியப்பட்டது. அது மட்டுமன்றி போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் முகமது ஜெயித்தை சவுதி அரேபியா மெக்கா போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து அவர் ஜித்தா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். முகமது ஜெயித் அந்த சிறையில் இருந்து தொடர்பான வழக்கு மெக்காவில் இருக்கும் கிரிமினல் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் முகமது ஜெயித்துக்கு தூக்கு தண்டனை விதித்து அதிரடி உத்தரவை வழங்கினார்.
போலீசார் முகமது யீத்தின் குடும்பத்தினரை சந்தித்தனர். அந்த குடும்பத்துக்கு சவுதி அரேபியாவிலிருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது என்பதை உறுதி செய்திருக்கின்றனர். மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதுடன் சவுதி அரேபிய அரசு கடிதம் எழுதியுள்ளனர். இது குறித்து நோட்டீஸ் வீட்டில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட செய்தியை கேள்விப்பட்டதும் அவருடைய மனைவி, தாய் தந்தை உறவுகள் கடும் சோகமடைந்தனர். மரண தண்டனையிலிருந்து ஈனத்தை காப்பாற்றுவதற்கு கருணை மனுவை சவுதி அரேபிய அரசாங்கத்திடம் கொடுத்தனர். டிரைவர் பணிக்காக இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சவுதி அரேபியா சென்றுள்ளார். அங்கு ஒரு நிறுவனத்தில் டிரைவராக பணியாற்றியுள்ளார். அவர் விபத்தில் சிக்கினார். அதன் பிறகு அங்குள்ள போலீஸ் அதிகாரியிடம் டிரைவராக பணியாற்றினார். உணவு, தினசரி வேலைக்காக அவர் போலீசாரிடம் பணி செய்துள்ளார். தவறான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இதனால் இவரை இந்தியா மீட்டு கொண்டு வர மீட்கும்படி கருணை கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியாவிலிருந்து மகனை மீட்க உதவுங்கள், ராமநாதபுரம் கலெக்டரிடம் பெண் மனு ஒன்றை கொடுத்திருக்கின்றார். ராமேஸ்வரம் அருகே இருக்கும் தங்கச்சி மடக்கத்தினைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது மகனை சவுதி அரேபியாவிலிருந்து மீட்க கோரி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு ஒன்றை கொடுத்திருக்கின்றார். தனது மகன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மீன்பிடி கப்பல் குழுவில் விசாவில் வேலைக்காக சவுதி அரேபியா சென்றதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் கடற்படையினால் கைது செய்யப்பட்டதாகவும் குடும்பத்துக்கு தகவல் கிடைத்ததாகவும் இதையடுத்து தனது மகனை சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு அனுப்பி வைத்த முகவரை தொடர்பு கொண்டு தங்கள் மகனை மீட்க உதவி கேட்டதாக தெரிவித்துள்ளார். சாந்தி சகாயம் கூறுகையில், எனது மகனுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். அவர் சிறையில் விடுவிக்கப்பட்டாலும் அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார். நடக்கக்கூட முடியவில்லை. அங்கு சிகிச்சை பெற போதுமான பணம் இல்லாத காரணத்தினால் அவர் மருத்துவ சிகிச்சை இல்லாத ஒரு அறையில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். தங்கள் மகனை திரும்ப அழைத்து வர ஏற்பாடு செய்த கோரிக்கை வைத்த போதும் அதிக பணம் கேட்டு இந்த கோரிக்கை மறுத்துவிட்டுள்ளனர். வேலை ஏற்பாடுகள் செய்ய பணம் கொடுத்திருந்தோம். ஆனால் சூழ்நிலையை பயன்படுத்தி இப்போது எங்கள் குடும்பத்தினரிடம் பணம் பறிக்க முயற்சிப்பதாகவும் குற்றம் சுமத்தியிருக்கின்றார்.